ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக உலகின் முன்னணி பொருளாதார சக்தியாக திகழ்ந்து கொண்டிருக்கும் நாடு அமெரிக்கா. இந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள அதிபர் ட்ரம்பும் முயற்சி செய்கிறார். ஆனால் அமெரிக்காவின் உயரத்தை தொடுவதற்கு சீனாவும் கடந்த இருபது ஆண்டுகளில் வேகமாக முன்னேறியிருக்கிறது. அமெரிக்காவையே விஞ்சி உலகின் முன்னணி பொருளாதார நாடாக உருவெடுக்குமா சீனா? அமெரிக்காவின் கழுகா, சீனாவின் டிராகனா? வெல்லப்போவது யார்?
So there are several projections and forecasts which say that China could become the world's leading power, potentially surpassing the U S.
அமெரிக்காவை தாண்டி சீனா முன்னணி பொருளாதார நாடாக மாறும் என பல கருத்து கணிப்புகள் முன்வைக்கப்படுகின்றன.
And there are these areas like nominal G D P, exports, bank reserves, technological leadership in fields such as artificial intelligence, solar and wind power, and electric vehicles.
மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம், ஏற்றுமதிகள், வங்கி இருப்பு, செயற்கை நுண்ணறிவு, சூரிய மற்றும் காற்றாலை ஆற்றல் மற்றும் மின்சார வாகனத்துறையில் தொழில்நுட்ப முன்னோடியாகவும் சீனா இருக்கிறது.
முதலாவதாக மொத்த உள்நாட்டு உற்பத்தி. சீனாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியான பதினெட்டு டிரில்லியன் டாலர்களுடன் ஒப்பிடும்போது அமெரிக்கா இருபத்தி ஒன்பது டிரில்லியன் டாலர்களுடன் உலகின் மிக சக்தி வாய்ந்த பொருளாதாரமாக இருக்கிறது. இரண்டாவது, ட்ரம்பின் பாதுகாப்பான நிலைப்பாட்டிற்கு எதிரான சீனாவின் ராஜ்ய ரீதியிலான உத்தி. அமெரிக்காவில் இறக்குமதி செய்யும் முக்கிய நாடுகளில் ஒன்றான சீனா மீது பத்து முதல் ஐம்பது சதவீதம் வரை வரி விதிக்கப்படுகிறது. இதனை ஈடுகட்ட விரும்பும் சீனா தன்னுடன் வர்த்தக உறவு வைத்திருக்கும் இதர நாடுகளுக்கு உற்பத்திகளை அனுப்பத் தொடங்கியுள்ளது. இதற்காக இந்த ஆண்டு ஆப்பிரிக்கா உட்பட தெற்கில் உள்ள பல நாடுகளுக்கு சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
So, um, China has been quite proactive in using diplomacy to counter all these, um, tariffs which now come from the U S.
அமெரிக்க வரி விகிதங்களை எதிர்கொள்ள ராஜ்ய ரீதியிலான உறவில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது China.
கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பெய்ஜிங்கில் நடைபெற்ற எஸ்சிஓ மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் சீன அதிபர் ஷி ஜின்பிங் கைகுலுக்கிய காட்சி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. சீனா பிற நாடுகளுடனான உறவை வலுப்படுத்துவதன் மூலம் புதிய வர்த்தக உறவுகளை உருவாக்க நினைக்கிறது.
But also develop the Chinese role as one leader that is speaking on behalf of the Global South and representing Global South, because China is the strongest nation with the capacity to counter Global North.
உலகின் தென்பகுதியின் பிரதிநிதியாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள விரும்பும் China வடக்கில் உள்ள நாடுகளை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட வலிமையான நாடாகவும் இருக்கிறது.
மூன்றாவது, உலக பொருளாதாரத்தில் ஏற்கனவே பல நிலைகளில் சீனா முன்னணி வகிக்கிறது. உற்பத்தி செய்யும் பொருட்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை ஏற்கனவே சீனா உலகின் முதலிடத்தில் உள்ளது. உற்பத்தி விகிதத்தில் சீனா இருபத்தி ஏழு சதவீதத்திலும் அமெரிக்கா பதினேழு சதவீதத்திலும் உள்ளன. ஏற்றுமதியை எடுத்துக்கொண்டாலும் சீனா முதலிடம் வகிக்கிறது. சுமார் நூற்று ஐம்பது நாடுகளுக்கு சீனா ஏற்றுமதி செய்கிறது. ஒரு நாட்டின் ஏற்றுமதிகள் அதன் இறக்குமதியை விட அதிகமாக இருக்கும்போது வர்த்தக உபரி ஏற்படுகிறது. இது வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடும். சீனாவுக்கு அடுத்தபடியாக ஜெர்மனி, ரஷ்யா, நெதர்லாந்து, அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் உள்ளன. அடுத்ததாக வங்கி கையிருப்பு.
China. I like China. I love China. The biggest bank in the world is from China.
முன்னூறு லட்சம் கோடி டாலர்களுடன் மிகப்பெரிய அந்நிய செலாவணி இருப்பை கொண்ட நாடாக சீனா திகழ்கிறது. ஆனால் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எண்பத்தி எட்டு சதவிகிதம் கடனில் இருக்கிறது.
அதிக கடன்பட்ட நாடுகளின் பட்டியலிலும் சீனா முதன்மை இடத்தில் உள்ளது. ஏனெனில் தொழில்நுட்பத்திற்கு நினைத்து பார்க்க முடியாத முக்கியத்துவம் கொடுக்கிறது சீனா.
Certainly that has allowed them to pick a number of national champions and invest in them consistently at large scale over a long period of time.
முன்னணி தொழில்நுட்ப வல்லுநர்களை தேர்ந்தெடுத்து நீண்ட காலத்திற்கு மிகப்பெரிய அளவில் சீனா முதலீடு செய்துள்ளது.
நான்காவதாக உலகின் சூழல் சார்ந்த தொழில்நுட்பத்திலும் சீனா முன்னணி வகிக்கிறது.
China now single-handedly uh, produces about eighty percent of the solar panels in the world, seventy percent of wind products, uh, and sixty percent of electric vehicles.
உலகின் எண்பது சதவீத சோலார் பேனல்களையும் எழுபது சதவீத காற்றாலைகளையும் அறுபது சதவீத மின்சார வாகனங்களையும் சீனா மட்டுமே தனியாளாக உற்பத்தி செய்திருக்கிறது.
ஆனால் அமெரிக்காவில் நிலைமையே வேறு. அதிபர் ட்ரம்ப் காலநிலை தொடர்பான பல ஒப்பந்தங்களை ரத்து செய்ததோடு காற்றாலைகளுக்கு மானியத்தை நிறுத்தி நிலக்கரி மற்றும் எண்ணெய் ஏற்றுமதிகளில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார்.
I withdrew from the unfair Paris Climate Accord. It's called Drill, Baby, Drill.
America ஒரு உலகளாவிய பொருளாதார நாடாக தன்னை தக்க வைத்துக் கொள்ள விரும்பினால் ஏற்றுமதிகள் மற்றும் எண்ணெய் ஏற்றுமதிக்கான சந்தைகளை மூடுவது அந்நாட்டுக்கு இழப்பைத்தான் ஏற்படுத்தும் என்கின்றனர் நிபுணர்கள். சரி, சீன பொருளாதாரத்தின் பலவீனங்கள் என்ன?
So on the energy front, I would bet a lot more
ஆற்றல் உற்பத்தியை பொறுத்தவரை அமெரிக்காவை விட சீனாவின் மீது நம்பிக்கை இருக்கிறது.
than I would on America.
ஆனால் நிதியமைப்பை பொறுத்தவரை அமெரிக்காவின் மீதுதான் நம்பிக்கை திரும்புகிறது.
And that's a lot more on America's uh, for the financial front than I would on China's.
சீனா பெரும் கடனை சுமந்து கொண்டிருக்கிறது. மூத்த குடிமக்கள் அதிகம் கொண்ட மக்கள் தொகையால் அந்நாட்டின் பொருளாதாரம் திணறுகிறது. இரண்டு இலக்க பொருளாதார வளர்ச்சி பத்து ஆண்டுகளாக தடைப்பட்டு வளர்ச்சி சதவீதம் நான்கு முதல் ஐந்து சதவீதம் வரை மட்டுமே தற்போது மதிப்பிடப்படுகிறது. ஆனால் இந்தியா போன்ற இளம் மக்கள் தொகையை கொண்ட வளரும் நாடுகளுக்கு அந்த வாய்ப்புகள் கைமாறுகின்றன.
A multipolarity works for India.
பன்முகத்தன்மை இந்தியாவுக்கு வேலை செய்கிறது.
So which is why in India's foreign policy, if you see, starting from nineteen forty-seven, India has been neutral.
அதனால்தான் வெளியுறவு கொள்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் India தொடர்ந்து நடுநிலையாக உள்ளது.
India has been non-aligned because domination by, you know, blocks is never really a good thing for humanity.
ஏனென்றால் ஒரு சிலரின் ஆதிக்கம் உண்மையில் மனிதகுலத்திற்கு நல்ல விஷயமல்ல.
உலகின் முன்னணி பொருளாதார நாடாக சீனா மாறுமா என்பது உறுதியானதல்ல. ஆனால் இந்தியா போன்ற நாடுகள் வளர்ச்சிக்கான சமிங்கைகளை காட்டுகின்றன. பெருகி வரும் பன்முக பொருளாதார வரிசையில் புதிய நாடுகள் சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகளின் இடங்களை கைப்பற்றுவதற்கான சாத்தியம் உள்ளதாக சர்வதேச நிபுணர்கள் கூறுகின்றனர்.